அரசாங்கத்துக்கு எதிராக இணைந்துள்ளவர்கள் சகலரும் சால்வை அணிந்த மோசடியாளர்கள் என்பதாக அவர் கூறியிருக்கிறார். 40 அரசியல் கட்சிகள் ஒரே அறையில் கூடி பேசும் அளவுக்கு சட்டம் தற்போது செயற்படுகிறது என்பது ஜனாதிபதியினுடைய கருத்தாக அமைகிறது. நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய வேண்டுமாயின் சட்டம் மற்றும் ஒழுங்கு சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும். சட்டத்துக்கு அனைவரும் அச்சமடைய வேண்டும். நாட்டு மக்களுக்காக சட்டம் இயற்றிய அரசியல்வாதிகள் இன்று சட்டத்துக்கு அச்சமடைந்திருக்கிறார்கள். கடந்த காலங்களில் முரண்பட்டுக் கொண்டிருந்த 40 அரசியல் கட்சிகள் ஓரறையில் கூடி பேசும் அளவுக்கு சட்டம் தற்போது செயற்படுகிறது. தங்காலைக்கும் தினசரி செல்கிறார்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். ஜப்பானிய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிற்பகல் ஜப்பானில் வசிக்கும் இலங்கை சமூகத்தினரை டோக்கியோவில் சந்தித்து உரையாடும் போதே இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்களை சந்தித்து விரிவான கலந்துரையாடல்களில் ஈடுபட்டோம். புதிய அரசியல் மாற்றம் ஒன்று ஏற்படுவதற்கு வெளிநாடுகளில் வசிக்கும் இளைஞர்கள் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கினார்கள். இலங்கையின் புதிய அரசியல் மாற்றத்துக்கு வெளிநாடுகளில் வாழும் இளைஞர்கள் பிரதான பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்தை நிறைவு செய்திருக்கிறோம். நிறைவடைந்த ஒரு வருடம் சிறந்ததா இல்லையா என்பதை எவ்வாறு ஆராய வேண்டும். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வரும்போது மக்கள் மத்தியில் இருந்த எதிர்பார்ப்பை அடிப்படையாக கொண்டு அரசாங்கம் சிறந்ததா இல்லையா என்பதை மதிப்பிட வேண்டும். இதனை விடுத்து புதிய அரசியல் மாற்றம் ஏற்படும் போது அதற்கு எதிராக இருந்தவர்களின் நிலைப்பாட்டை அடிப்படையாக கொண்டு அரசாங்கத்தின் திறனை மதிப்பிட முடியாது. நாட்டு மக்கள் எவரும் தமது தனிப்பட்ட அபிலாஷைகளை முன்னிலைப்படுத்தி அரசாங்கத்தை தோற்றுவிக்கவில்லை. நாட்டை முன்னிலைப்படுத்தி தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தை மக்கள் தோற்றுவித்தார்கள். மக்களின் அபிலாஷைகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. வீழ்ச்சியடைந்த பொருளாதாரத்தை ஒப்பீட்டளவில் ஸ்திரப்படுத்தி இருக்கிறோம். அது முழுமையான வெற்றியல்ல, நீண்ட பயணம் செல்ல வேண்டும். நாட்டில் சட்டம் மற்றும் ஆட்சி உறுதிப்படுத்தப்படுகிறது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளேன். இலங்கையில் வாழும் அனைவருக்கும் சட்டம் பொதுவானது. ஏழை செல்வந்தர் என்ற அடிப்படையில் சட்டம் செயற்படுத்தப்பட மாட்டாது. லஞ்சம் மற்றும் ஊழலை முழுமையாக இல்லாதொழிப்பதற்கு அரசு நிர்வாக கட்டமைப்பில் கடுமையான நடவடிக்கைகளை செயற்படுத்தி இருக்கிறேன். மக்களுக்கு வினைத்திறனான வகையில் அரசு நிர்வாகத்தை வழங்குவதற்கு புதிய தொழில்நுட்ப விருத்தி திட்டங்களை செயற்படுத்தி இருக்கிறேன். நாட்டை பொருளாதார ரீதியில் பலப்படுத்துவதற்குரிய அடித்தளமிடப்பட்டிருக்கிறது. பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் போது அரசாங்கம் பொதுமக்களும் சவால்களுக்கு முங்கெடுக்க நேரிடும். வரவு செலவு திட்டத்தில் காணப்படும் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்திருக்கிறோம். எதிர்பார்க்கப்பட்ட அரசு வருமானத்தை காட்டிலும் அதிகளவான அரசு வருமானத்தை நடப்பாண்டில் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். லஞ்சம் மற்றும் ஊழலை இல்லாதொழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவின் ஆட்சியில் லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய ஆணைக்குழு சட்டம் கொண்டுவரப்பட்டது. 2006ஆம் ஆண்டு பண தூயதாக்கல் சட்டம் இயற்றப்பட்டது. பொதுச்சொத்து சட்டத்தின் பிரகாரம் 25,000 ரூபாய் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தினால் அந்த குற்றத்துக்கு பிணை இல்லை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே சட்டங்கள் கடுமையாக உள்ளன. இவை கடந்த காலங்களில் முறையாக செயற்படுத்தப்படவில்லை. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தை அண்மையில் பலப்படுத்தி இருக்கிறோம். பாராளுமன்றத்தில் சட்டங்களை இயற்றியவர்களே அவர்களின் ஆட்சியில் சட்டங்களை மீறியிருக்கிறார்கள். தமக்கு எதிராக சட்டம் ஒருபோதும் செயற்படுத்தப்பட மாட்டாது என்றும் அவர்கள் எண்ணியிருந்தார்கள். சட்டம் இருந்தால் மாத்திரமே போதாது, சட்டத்தை முறையாக செயற்படுத்தும் சூழலை ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் அதனை செய்திருக்கிறோம். கடந்த காலங்களில் முரண்பட்டுக் கொண்டிருந்த 40 அரசியல் கட்சிகள் ஓர் அறையில் ஒன்று கூடி பேசும் அளவுக்கு சட்டத்தை செயற்படுத்தியிருக்கிறோம். ஆகவே இது எளிதல்ல. கடந்த காலங்களில் முரண்பட்டுக் கொண்டிருந்தவர்கள் இன்று தங்காலைக்கு செல்கிறார்கள். தேர்தல் மேடைகளில் ஒருவரை ஒருவர் திருடன் என்று விமர்சித்துக் கொண்டவர்கள் அதன் விளைவாகவே இன்று விமர்சித்துக் கொண்டோம். அதன் விளைவே என்று எதிர்கொள்கிறோம். இனி அவ்வாறு இருக்கக்கூடாது என்று எதிர்க்கட்சியினர் குறிப்பிடும் அளவுக்கு சட்டத்தை செயற்படுத்தியுள்ளோம். ஊழல் எதிர்ப்பு சட்டம் இப்போதுதான் சிறந்த முறையில் செயற்படுத்தப்படுகிறது. அரசாங்கத்துக்கு எதிராக ஒன்றிணைந்துள்ளவர்கள் அனைவரும் வெள்ளை நிற சால்வை அணிந்த மோசடியாளர்கள். கடந்த கால மோசடிகளுக்குரிய பல ஆவணங்கள் வெளிநாடுகளிலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. ஏர்லங்கா விமான கொள்ளுணவு முறைகேடு தொடர்பான ஆவணங்களை சிங்கப்பூரில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. அம்பாந்தோட்டை வைத்தியசாலை அபிவிருத்தி முறைகேடு தொடர்பில் நெதர்லாந்திடம் ஆவணம் பெற வேண்டியிருக்கிறது. ராஜேந்திர வட்டத்தில் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறோம். எனவே மிக் விமான கொடுக்கல் வாங்கல் முறைகேட்டுடன் தொடர்புடையவர்கள் தொடர்ச்சியில் ஆட்சியில் இருந்தார்கள். முறைகேடு தொடர்பில் ஆவணங்கள் ஏதும் இருக்குமா தேட வேண்டும். ஒரு சில ஆவணங்கள் உள்ளன. விசாரணைகளுக்கு அமைவாகவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழு நடவடிக்கை மேற்கொள்கிறது. ஆகவே கடந்த கால மோசடிகளை ஓராண்டுக்குள் நிறைவு செய்ய முடியாது. எதிர்க்கட்சியினர் தான் சட்டத்துக்கு தற்போது அச்சமடைந்திருக்கிறார்கள் என்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரம் இன்னும் ஒரு கருத்தும் அவரால் முன்வைக்கப்படுகிறது. அதாவது யுத்தத்தால் வடக்கு மாகாணம்தான் மிக மோசமாக அழிவடைந்தது. அந்த மக்கள் கொடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் என்றும் இதுவே உண்மை. வடக்கு மக்கள் அமைதியாகவும் நிம்மதியாகவும் வாழவே விரும்புகிறார்கள். ஏனைய மாகாணங்களை காட்டிலும் வடக்கு மாகாணத்தில் தான் அதிக அளவில் இராணுவத்தினர் இருக்கிறார்கள். பாதுகாப்பு வழிமுறைகளுக்கு அமைய வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படும். இதில் எவ்விதமான பிரச்சினைகளும் இல்லை என்பதாக ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். எனவே அரசியலமைப்பு ரீதியில் tamil மக்களுக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்பேன், தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த சகல நடவடிக்கைகளை மேற்கொள்வேன் என்பதாகவும் ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இதனிடத்தில் நாட்டில் புரையோடி போயுள்ள இன பிரச்சினைக்கு தீர்வு காணப்பட வேண்டும். வடக்கில் உள்ள இளைஞர்கள் மீண்டும் ஆயுதமேந்துவார்கள். ஆகவே அங்கு பாதுகாப்பை பலப்படுத்த வேண்டும் என்று ஒரு சில அரசியல்வாதிகள் கருதுகிறார்கள். நாட்டில் யுத்தம் தோற்றம் பெறாமல் இருக்கும் வகையில் இவ்வாறு செயற்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருந்து கொண்டு நாங்கள் செயற்படுகிறோம். இலங்கையில் tamil மற்றும் முஸ்லிம் மற்றும் sinhala சமூகத்தினருக்கிடையில் எவ்வித முரண்பாடுகளும் இனி ஏற்படாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது எமது பிரதான நிலைப்பாடு. யுத்தத்தினால் வடக்கு மாகாணமே மிக மோசமாக அழிவடைந்தது. வடக்கில் 30 ஆண்டுகளும் யுத்தமே நிலவியது. இதுவே உண்மை. அந்த மக்கள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டார்கள். ஆகவே வடக்கு மக்கள் மீண்டும் யுத்தம் பற்றி சிந்திக்க மாட்டார்கள். அமைதியாக வாழ்வதற்கே அவர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் தெற்கு அரசியல்வாதிகள் வடக்கில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறும் என்று எண்ணுகிறார்கள். பாதுகாப்பு தொடர்பில் பாதுகாப்பு சபையே தீர்மானங்களை எடுக்கிறது. அடிப்படை காரணிகளை கொண்டு தீர்மானங்கள் எடுக்கப்படுகிறது. ஏனைய மாகாணங்களை காட்டிலும் வடக்கு மாகாணத்தில் தான் அதிக அளவில் இராணுவத்தினர் இருக்கிறார்கள். ஆகவே பாதுகாப்பு வழிமுறைகளுக்கு அமைய வடக்கில் உள்ள இராணுவ முகாம்கள் அகற்றப்படும். இதில் எவ்விதமான பிரச்சனையும் கிடையாது. நாட்டில் யுத்தம் ஒன்று தோற்றம் பெறாத வகையிலும் பொருளாதாரத்தை முன்னேற்றும் வகையிலும் தேசிய நல்லிணக்கம் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். 30 ஆண்டு கால யுத்தத்தின் போது தெற்கில் பல அபிவிருத்திகள் முன்னெடுக்கப்பட்டன. ஆனால் வடக்கில் எவ்வித அபிவிருத்திகளும் மேற்கொள்ளப்படவில்லை. இதுவே உண்மை. வடக்கில் சுத்தமான குடிநீர் 6% மாத்திரமே கிடைக்கப்படுகிறது. வடக்கு மாகாண அபிவிருத்திக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்து அங்குள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை உறுதிப்படுத்த வேண்டும். இதில் என்ன பிரச்சனை உள்ளது? தேசிய நல்லிணக்கத்தை உறுதிப்படுத்த வேண்டும். tamil மக்களுக்கு அரசியல் ரீதியில் காணப்படும் பிரச்சனைகளுக்கு தீர்வினை பெற்றுக் கொடுப்பேன். tamil மற்றும் முஸ்லிம் மக்கள் இந்த நாட்டு பிரஜைகள் என்ற அடிப்படையில் முழுமையாக உரிமைகளுடன் வாழும் சூழலை ஏற்படுத்தி கொடுப்பேன் என்பதாக ஜனாதிபதி கூறியிருக்கிறார்.